ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வீட்டில் சாப்பாடு செய்யலை, இட்லி செஞ்சிட்ருக்கேன். இட்லி, அதுக்கப்புறம் இட்லி சாம்பார். அம்மா இன்றைக்கி டே ஷிஃப்ட் போயிருக்காங்க. நேற்று நைட்டே பருப்பு, சவுச்சவுக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி அதெல்லாம் குக்கரில் வேக வச்சுட்டு தான் தூங்குனாங்க. காலையில் வந்து தாளிச்சுக்கிட்டாங்க. அதனால் சாம்பார் ரெடியாக இருக்குது. இட்லி இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி காலையில் எனக்கு வந்து இட்லி அவிக்கிற வேலை. அம்மா ஆல்ரெடி சாம்பார் செஞ்சு முடிச்சிட்டாங்களே. இது வந்து லாஸ்ட் அடுக்கு, 2 அடுக்கு ஆல்ரெடி ஊற்றி வச்சிட்டேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் இருக்குது, இனிமேல் தான் விளக்கணும். பாருங்களேன் வெயில் எவ்வளோ சுள்ளுன்னு அடிக்குது. ஐயோ, பாத்திரம்லாம் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி தூக்கணும். அதுக்கப்புறம் அம்மாவோடது அப்புறம் அண்ணனோட ட்ரெஸ்ஸு கொஞ்சம் இருக்குது, அதை வாஷ் பண்ணணும். அவ்வளோதான் எனக்கு வேலை காலையில். தேஜுக்காண்டி வளர்த்த மிளகா செடியில் ஒரு மிளகா கூட இல்லை, எல்லாமே நேற்று பறிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், வெறும் காம்பு தான். இனிமேல் பூ பூத்து மிளகா வந்தால் தான். இது இல்லாமல் எங்கள் வீட்டில் சந்தனம் முல்லை கொடி இருக்குது. இங்கே பாருங்கள், டெய்லியும் ஈவினிங் டைம் அம்மா பறித்து கட்டி தேஜுக்கு வச்சு விடுவாங்க. நேற்று ஈவினிங் கொஞ்சம் மறந்துட்டாங்க. ஏன்னா நேற்று நானும் ஈவினிங் டைமில் தான் வீடியோ எடிட் பண்ணேன்னா, அதனால் அம்மா வேலையில் பிஸியாக இருந்துட்டாங்க. இதை மறந்தாச்சு. நல்லா மலர்ந்துருக்கு சந்தன முல்லை. எப்போதும் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கேன். அங்கே ஒடிசாவில் என்னோடய 2 செம்பருத்தி மரம் எப்படி இருக்குதுன்னே தெரியல. தண்ணி ஊற்றுனாங்களா என்னன்னு கூட தெரியல. நம்ம அங்கே போனதுக்கப்புறம் நான் புதுசாக பூஜை பண்ணும்போது தான் தெரியும் அந்த செடி எப்படி இருக்குன்னு. அங்கே போய் பார்க்கலாம் அப்புறம்.
டே விலாகுன்னு சொல்லிட்டு என்னப்பா சடனாக உங்கள் ஹஸ்பண்டை காட்டுக்குள்ளே காமிக்கிறேன்னு நினைக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் இது வந்து செகண்ட் டைம் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் வரும்போது எங்கள் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை, ரொம்ப கம்மியாக அங்கங்கே பள்ளத்தில் கிடந்தது. ஆனால் இந்த டைம் தண்ணி நிறையா இருக்கவும் கொஞ்சம் தூரத்தில் அங்கேயும் பாலம் கட்டியிருக்காங்க. அங்கே பார்த்தப்போ நிறைய ஜிலேபி மீன் இருந்ததுங்களாம். அவருக்கு மீன் பிடிக்கணும்னு ரொம்ப ஆசை. உங்களுக்கே தெரியும், ஒடிசாவில் வந்து மீன் ஒரு சின்ன பள்ளத்தில் அது சின்ன சின்ன மீனாக இருந்தாலும் அரைச்சிட்டு வந்து மசாலாவில் ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. 2 நாளாக என்னோட அண்ணங்கிட்ட மீன் பிடிக்கணும் மீன் பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க போல். அவங்களுக்கு 2 பையன் இருக்குது. சொந்த அண்ணன் கிடையாது, பெரியம்மா பையன். சொந்த அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அவங்க எல்லாரும் சேர்ந்து பாருங்கள் காட்டுக்குள்ளே இவ்வளோ வெயிலில் மீன் பிடிக்க போயிருக்காங்க. தம்பிங்களும் சின்ன சின்ன பசங்களாம் சரியாக வீடியோ எடுக்க தெரியலன்னு நினைக்கிறேன். நான் இப்போ ஒரு விளாக் ஷூட் பண்ணுறேன் அப்படின்னா மீன் பிடிக்க போகும்போது போகிறதுலேருந்து மீன் பிடிக்கிற வரை எப்படி ஷூட் பண்ணணும்னு எனக்கு தெரியும். தம்பிங்களுக்கு பழக்கம் இல்லைல்ல, அதனால் வீடியோ சரியாக எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் பாருங்கள் வெயிலில் எப்படி அலையிறாங்கன்னு.
ஆல்ரெடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மஞ்சள் பையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சமாக மீன் இருந்தது. வரும்போது எவ்வளோ கொண்டுட்டு வராங்கன்னு அதுக்கப்புறம் பாருங்கள். இவங்க மீன் பிடிக்க போகிற இடம் வந்து பக்கத்தூர் தள்ளி ஒரு குளத்துல மீன் பிடிக்கிறாங்களா. செம்ம வெயில் இங்கே, பாப்பாவை சமாளிக்கவே முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஊரில் மீன் பிடிச்சாங்க அப்படின்னா நானும் போய் மீன் பிடிச்சிட்டு எங்கள் ஊரெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். காலையில் சாப்பிட்டு போனவங்க டைம் 1:10 வந்துட்டாங்க. அண்ணன் பசங்க 2 பேரும் வராங்க பாருங்கள். பார்க்கலாம் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு. நேற்று இந்த தென்னங்குச்சி இருக்குதுங்கள்ல, இதில் வெட்டி தூண்டில் ரெடி பண்ணார்.
அரிச்சு.
இது வந்து எங்கள் அண்ணாவோடது. இது அண்ணாவோடது. நாணல் குச்சின்னு சொல்லுவாங்க. காமிங்க, எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கீங்க? எவ்வளோ வரும் மீன்?
இது ரெண்டு நான் பிடிச்சேன்
இதில் முள் இருக்கும் அப்படி நீட்டா. இந்த முள்ளு தான் குத்துச்சு.
தெரியுமா?
இந்தா இது.
நீங்கள் பிடிச்சிங்களா?
ஆமாம், இது ரெண்டு.
இதுதான்
ம்
அதுதான் அப்பா இழுத்துச்சு.
இது
இதோட பெரிய மீன் அப்பா தூண்டில மாட்டுச்சு. இதை விட பெருசு.
ம் எங்கே அது?
அது வந்து விட்டுருச்சு. மேலே மரமா இழுத்தோடனே மரத்தில் அடிச்சு தண்ணிக்குள்ளேயே விழுந்துருச்சு மீன்.
ஓஹோ,
கரையில் விழுந்திருந்தா அந்த மீனை படுத்தே பிடிச்சிருப்பேன்.
அவங்க கொண்டு வந்த மீனை அவங்களே க்ளீன் பண்ணுறாங்க. என்னோட அண்ணா வீடு. அதுக்கப்புறம் இவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க போல். அவங்க தனியாக கொண்டுட்டு போயிட்டாங்க. இவர் தனியாக இங்கே சமைக்க போகிறாரு இன்னைக்கு. ஆமாம் தானே?
ஆமாம்.
இந்த மீன் தானே மனிஷாவோட வீட்டில் அதிகமாக இருக்கும். சரி, கொடியாரோ ஆனால் முதல்ல மீனோட தோல் இந்த வேஸ்டெல்லாம் இருக்குதுங்கள்ல, அதை வந்து கத்தியில் க்ளீன் பண்ணிக்கிட்டாரு. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அருவாமனையில் அறுத்துட்ருக்காங்க. நம்ம குழம்பு வைக்கும்போது ஜஸ்ட்டு ஹெல்ப் பண்ணால் போதும், மற்றதெல்லாம் இவரே பார்த்துப்பார். டைம் இப்போ 2 மணி. இங்கே பாருங்கள், ஈவினிங் செய்ய வேண்டிய வேலையை இப்போயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் குழம்பு வைக்கிறாங்கல்ல, ரொம்ப நாள் கழித்து அவங்க ஸ்டைலில் மீன் குழம்பு சாப்பிட போகிறாரு. அதனால் எனக்கு கொஞ்சம் சூடு சாப்பாடு வச்சு கொடுன்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் வந்து இட்லி செய்யும்போது அவருக்குன்னு தனியாக சமைக்கலை. நேற்று ஈவினிங் சமைச்சது நல்லா இருந்தது, அதனால் அதை சாப்பிட்டாங்களா. லன்ச் டைம் வந்து எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒலை வச்சுருக்கேன், இன்னும் அரிசி போடல. அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். ரொம்ப தீவிரமாக குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு.
ரொம்ப பசிக்குதோ? சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணேன். இன்றைக்கி தான் ஆசை ஆசையாக க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா அவர் வாங்கிட்டு வந்த மீனெல்லாம் அவரே க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்காரு. சரி, ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம்.
சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக இருக்கணும். மற்ற எங்கள் எல்லோருக்கும் தோசை ஊற்றிக்கலாம்.
காலையிலே காமிக்க வேண்டியது இட்லிக்கு வந்து இட்லி சாம்பார் வச்சுருந்தாங்க அம்மா. ரொம்ப லேட்டாக காமிக்கிறேன். சாப்பிடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தீங்க வீடியோவில், பாப்பா ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கா, நீங்கள் தான் சரி பண்ணணும். எனக்கு புரியுது, இருந்துமே பாப்பாவுக்கு எல்லா விஷயத்துலேயும் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு நான் மட்டும் சொல்கிறேன். ஆனால் அம்மா அப்பா அங்கே இருக்க அம்மா அப்பா வந்து அவள் என்ன கேட்டாலும் கொடுப்பாங்கங்கும்போது ரொம்ப செல்லமாயிட்டா. இது வந்து அவங்க எல்லாமே கொடுப்பாங்க, நான் வந்து வேண்டாம் அப்படின்னு அவள்கிட்ட எப்போ பார்த்தாலும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்னா அவள் வந்து என்னைய வெறுக்க ஆரம்பிச்சிருவா, அவங்கள விரும்ப ஆரம்பிச்சிருவா. அதனால தான் கொஞ்சம் அந்த விவரம் தெரிகிற வயசு வர்ற வரைய கொஞ்சம் சில விஷயத்தில் வேண்டான்னு சொல்கிறது, சில விஷயம் அழுறாளேன்னு கொடுக்கறது, இந்த மாதிரி ரொம்ப செல்லமாக இருக்கா. மாறிடுவாங்க பெரிய ஆளாக ஆக.
இங்கே வந்து ஒலை நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் தான் அரிசி போடுவாங்க. ஆனால் ஒடிசாவில் வந்து தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறமே அரிசி போட்டுருவேன். இப்போ அரிசி போட்டாச்சு.
ஒடிசா ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு செய்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அங்கே வந்து மசாலா சேர்க்குறது இஞ்சி, பூண்டு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகா. ஆனால் இங்கே இவர் எப்படி மசாலா ரெடி பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு நல்ல பெரிய வெள்ளை பூண்டு எல்லாம் எடுத்திருக்காரு. வரமிளகாய் எத்தனை எடுத்தீங்க? 4. தக்காளி 3. தக்காளியில் படுது. இதெல்லாம் தனியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி இதெல்லாம் சேர்த்து அரைக்க போகிறாராம். இஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எப்படி குழம்பு வைக்கிறாங்கன்னே தெரியல. ஆனால் எண்ணெய் தான் வைக்க சொல்லியிருக்காரு. எண்ணெய் காய வச்சதும் இந்த மசாலாலாம் சேர்க்க சொல்லியிருக்காங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி குழம்பு வைக்கிறேன், குழம்பு எப்படி வருதுன்னு.
இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, மிளகா, வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அரைக்க போகிறாங்க.
வெளியே சாப்பாடு வெந்துட்டுருக்கு. அவங்களுக்கு ரொம்ப பசிக்கும் போல், அதனால் கேஸில் தான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறாங்க. இது வந்து கடுகு எண்ணெய். அப்பா அவங்களுக்காண்டி தனியாக இங்கே பாருங்கள் 1/4 லிட்டர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே தீர போகுது, டெய்லி யூஸ் பண்ணுறாங்களா. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம வெங்காயம், வெள்ளை பூண்டு, வரமிளகா, தக்காளி, இஞ்சி எல்லாம் சேர்த்து இவ்வளோ மசாலா வச்சுருக்காரு. அதை சேர்ப்பீங்களோ? சரிங்க. சரி,
மஞ்சள் பொடி நிறைய ஆயில் இருக்கோ, சரியா வரும். சரி, இப்போ மசாலா வதங்கட்டும். மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க. Next chicken 65 masala. Next அந்த chicken masala. Next chicken masala. இப்போ மசாலா எல்லாமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. உப்பு சேர்க்குறாங்க. சரி, இது எந்த ஊர் ஸ்டைல் சொல்லுங்கள்? இப்படி மிளகா தண்ணி மாதிரி வச்சுக்கிட்டு மீனை போடுறது
This is Adivasi style.
Adivasi ஸ்டைலாங்க. கொத்தமல்லி சேர்த்துருக்காங்க. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்க்குறாரு. கிண்டவா?
ம். நல்லா மிக்ஸ் பண்ணு.
தண்ணி குடிப்பீங்களா?
இல்லை.
இப்படியே மசாலா இல்லையா?
ஆமாம்.
ரெடி ஆகிருமா?
ம்.
சரியாக வெந்துருமா?
ம்.
என்னவோ சந்தோஷமாக சாப்பிட்டா சரி. மாமியார் வீட்டில் சரியாக செஞ்சு கொடுக்கலன்னு சொல்லாமல்.
சரி, உன் பேச்சை கேட்டு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறேன்.
இல்லைம்மா, எனக்கு தெரியுமா நீங்கள் எந்த மாதிரி வைக்கிறீங்கன்னு. நான் மசாலாங்கும் போது அடி பிடிக்கும்.
சரி, மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணு.
உன் பேச்சை கேட்டு தாண்டி தண்ணி ஊற்றுனேன், நல்லா இல்லைன்னுலாம் சொல்லக்கூடாதுப்பா. போதுமா?
ம்.
வேக வச்சிடலாம்.
ம்.
அவ்வளோதானா?
ம்.
வெந்து முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். வேக வச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. இந்த டைமில் நான் சாப்பாடு வடிச்சிட்டு இருந்தேன். அதை விட இப்படி வேக வைக்கிறனால மீன் கரைஞ்சிரும். அதனால் மெது மெதுவாக கிண்டி விட்டுட்டு வேக வச்சிட்ருக்கிறாரு. ஒரு வழியாக இப்போ அடி பிடிக்காம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு மறுபடியும் வேலை வச்சிருக்காரு.
ம்.
ஏன் சிரிக்க மாட்டீங்க? கேஸ் ஆஃப் பண்ணுங்க. அவங்களுக்கு சுட சுட சாதமும் ரெடி, வடித்து முடிச்சிட்டேன். லன்ச் டைம் இப்போ சாப்பிட போகிறாங்க. இப்படி வந்து மீச கழுத்தியை தானே அம்மா அப்படி செய்வாங்க. இது மீசத்தாய். மீச கெளுத்தி மீன் நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி இருக்கும் தலை. அந்த சைஸில் வாங்கிட்டு வந்தால் இப்படி வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வச்சுருக்க குழம்பு வந்து கண்டிப்பாக அம்மா ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம்தான் தக்காளி கூட சேர்த்து குழம்பு செய்வாங்க. இவர் வந்து இன்றைக்கி அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்காரு. சாப்பிட போகிறாரு.
ரொம்ப சூடாக இருக்குது.
சார் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் குளிக்கவே இல்லை. பாத்திரம் விளக்குறது, தண்ணி தூக்குறது, வேலையிலே இருக்கேன். மூணு எப்படி இருக்கேன் பாருங்க.
செம்ம டேஸ்டி இருக்குது.
ஓஹோ, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்கிறாரு. 4 மணிக்கு பால்கார் வருவாங்க. அவங்க வரும்போது பால் காய வைக்கணும். கரெக்டாக அம்மா வருவாங்க. டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி குளிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இவர் சாப்பிடும்போதே பாப்பாவையும் சாப்பிட வைக்கணும். பக்கத்தில் ஒரு இடத்துல விளாண்டுட்டு இருக்கா. நல்லா இருக்கா குழம்பு? ஓகே
செம்ம.
ஓகே, அவங்க சாப்பிடட்டும். இந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சாங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் மீட் பண்ணலாம். பாய்.